சாமி.
ஆ?
ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கிட்டேன் சாமி.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு மாசத்துல என்னுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து மாறிட்டு இருக்கு.
ஆ. சரி.
இதே மாதிரி என்னை போல பல ஊர்ல இருக்கிறவங்க எல்லா இளைஞர்களும் மாறிட்டாங்கன்னா உங்களுக்கு கோடான கூட புண்ணிய சாமி.
ஆமாம். ஆமாம்.
ஆனா இளைஞர்கள் வர மாட்டேன்றாங்க.
மாறணுமே, மாற முடியாது. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் தீமை உடனே மனுஷனை பிடிக்கும், நன்மையை பிடிக்கிறது ரொம்ப அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப கடினம் அது. ஆனால் அந்த தீமையில் அவன் துன்பம் படும்போது தான் நன்மையை பற்றி யோசிப்பான். ஒருத்தன் வேகா வெயிலில் நடந்துட்டான்னா நிழல் எங்கேயாவது கொஞ்சம் கிடைக்குமான்னு தேடுவான். ஆனால் அது கிடைக்காத வரைக்கும் அலைஞ்சிக்கினே இருப்பான். அந்த நிழல் கிடைச்சிச்சுன்னா அவ்வளோ நடந்த வெயிலும் அந்த நிழலில் அவன் தீர்த்துடுவான். அது மாதிரி தீமை என்ற வெயிலில் மூழ்கி போயிருக்கிற மக்கள் வந்து எங்கேயாவது ஒரு நன்மை என்ற நிழல் கிடைக்குமா அப்படின்னு தேடுவான். தெரியாத வரைக்கும் அவனுக்கு கிடைக்காது. ஆனால் தெரிஞ்சு போச்சுன்னா அவன் நிலையாக நின்றுடுவான் அதில். அதனால் அப்போ தான் நிழலினுடைய அருமை தெரியும். அது மாதிரி நன்மையினுடைய அருமை அப்போ தான் தெரியும். அது வரைக்கும் அவன் வர்றது கஷ்டமா.
சாமி, நான் சாய் பக்தர் சாமி, சாயை வணங்குறேன். இப்போது ஒரு மாசமா சாயை வணங்குறேன். அந்த உருவத்தில் உங்கள் உருவம் வந்து சாமி, ஏன் சாமி அந்த மாதிரி?
ஆ?
சாமி சாய் பாபா கூட ஃபோட்டோ சாமி வணங்குறேன்.
சரி.
அந்த ஃபோட்டோ நடுவில் உங்களுடைய உருவம் வருது. அது எதனால சாமி?
போட்டா
சாமியுடைய ஃபோட்டோவில் உங்கள் உருவம் வருது.
ஆ.
எனக்கு கண்ணு திமிண்டு பார்க்குற மறுபடியும் அதான் வருது.
இது
ஒரு ஒன்றும் புரியல சாமி.
நான் இங்கே தான் இருக்கிறேன். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, சாமி இது மாதிரி நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், அந்த நேரம் உங்களை மட்டும்தான் நினச்சேன், அன்றைக்கி நீங்கள் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்க, என் கஷ்டமே தீர்ந்து போச்சு அப்படின்னு எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் நான் எங்கேயுமே போகிறதில்ல. ஆனால் அவங்களுக்கு நான் வந்திருக்கிறேன். இதை நான் வரலன்னு சொன்னால் அவங்க ஒத்துக்குப்பாங்களா?
சாமி, காட்சி அளிக்கிற மாதிரி தெரியும் எனக்கு.
ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னா, ஆமாப்பா நான் தான்ப்பா ஊர் ஊராக போகிறேன், ஊடு ஊடாக போகிறேன், எல்லோரும் காட்சி கொடுக்குறேன்னு சொன்னால் என்ன நான் ஏமாற்றிக்கிற மாதிரி ஆகிடும். அது இல்லை உண்மை. அவனுடைய மனம் அதனுடைய காட்டுது. அதை இவனுடைய மனசில் அவன் என்ன நினச்சானோ அதை என் முகமாக அங்கே காட்டுது. அதனால் அவன் என்ன நினைக்கிறான், நீங்கள் தான் சாமி வந்தீங்கன்றான்.
எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி சாமி. மாசம் மாசம் வரலனாலும் நீங்க எனக்கு டெய்லியும் வரீங்க, அந்த ஒரு மன திருப்தி சாமி.
இது மாதிரி நிறைய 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 அது மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும். இப்போ மலேசியாவில் ஒரு கோவில் கட்டிக்கிறாங்க. மகாபலிபுரத்தில் கல் சிலை தான் செய்து எடுத்துன்னு போனாங்க. அந்த சிலையாண்ட போன வாரம் கூட யாகம் நடத்துனாங்க.
பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணுறாங்க. இது சாதாரணமாக ஒரு நின்று பார்க்கும்போது அந்த கண் வந்து சாதாரணமாக வச்சுருக்குது. ஆனால் ஃபோட்டோவில் எடுத்து பார்த்தா கண் வந்து சிமிட்டுற மாதிரி இருக்குதான். இதை எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறது? சரி பாருங்க, எது நடக்கணுன்னுக்குதோ அதெல்லாம் நடக்கும். அது மாதிரி மனுஷனுடைய மனம் எதுவாக நினைக்குதோ கடவுளை, கடவுள் அதுவாக மாறிடும். இப்போது ஒரு கடவுள் ஒருத்தன் சொல்கிறான் சிவன் தான் கடவுள்ன்றான், ஒருத்தன் சொல்கிறான் முருகன் தான் கடவுள்ன்றான், ஒருத்தன் சொல்கிறான் அம்பாள் தான் கடவுள்ன்றான், ஒருத்தன் சொல்கிறான் ஔவையார் சொல்லுது பிள்ளையார் தான் கடவுள்ன்று. இதில் யார் தான் கடவுள்? அப்போ இத்தனை கடவுள் என்ன குடும்பமாக பண்ணிக்குது அங்கே? இதுக்கு என்ன அடிப்படை பேஸு தெரியல. ஏன்னா இவனுக்கு தெரியாது பாவம். இவன் ஒரு அப்பாவித்தனமாக தானே வாழறான். இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் காசு பணம் வீடு பாசு பாசம் இதில் தானே பண்டம் கிடக்கிறான். உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு யோசிக்கவே இல்லையே. அப்படி என்னைக்காவது ஒரு நாள் யோசித்தாலும் மறுநாள் அதை மறந்து போயிடுறான். அப்போது இத்தனை விதமான கடவுள்கள் இல்லை, கடவுள் ஒன்று தான் உலகத்துக்கு. அந்த ஒரு கடவுள் உன் மனம் எதுவாக நினைக்குதோ அது அதுவாகவே காட்சி கொடுக்குது. குழந்தையா நினச்சின்னா அது குழந்தையா இருக்குது, முதியவராக நினச்சின்னா அது முதியவராக இருக்குது. அப்போது கடவுளினுடைய உருவத்தை பிம்பப்படுத்தி பார்க்கறது உன் மனசு. கடவுளுக்குன்னு ஒரு பிம்பமே கிடையாது. கடவுள் வந்து ஓசையும் ஒளியுமா தான் உலகத்தில் இருக்குது, அதுக்கு உருவமே கிடையாது. ஆனால் அந்த உருவப்படுத்தி பார்க்கறது உன் மனம். ஏன்னா நீ உருவத்தோடு நிற்கிற. அந்த உருவத்தை, கடவுளுடைய உருவத்தை எதுவா எதுவா நீங்கள் மனுஷன் நினைக்கிறானோ அது அதுவாகவே அது காட்சி கொடுக்குது. இதுதான் கடவுளுடைய சக்தி.
சாமி, இப்போ எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க சாமி, ஒரு வாரம் முன்னாடி. எங்கள் மாமியார் சாமி, எங்கள் மாமியார் அம்மா, எங்கள் ஒய்ஃபோட அம்மா மாமியார் என்னவாங்கல்ல, மாமியார் இறந்துட்டாங்க.
காஞ்சிபுரமா? ஆ ஆ ஆ சரி சரி சரி
ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனோம். சின்ன ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போனோம். டாக்டர் நான் பார்த்து நல்லா ஆகிடுன்னு சொன்னாங்க, பேதி ஆயிடுச்சுன்னு.
சரி.
அப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, எங்களுக்கு எண்ணமும் வரல, இது விட மேலே பெரிய ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போகலான்னு.
சரி.
எங்களுக்கு மனசு மதி வேலை செய்யலை.
சரி.
சரி நல்லா ஆகிடும்னு சொன்னாங்க. கொஞ்சம் பார்த்தாங்க, நைட்டு வந்து ஜிஹெச் அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா விடிகாலம் ஒரு 4:10க்கு உயிர் இறந்துட்டாங்க. ஆனால் இறந்துட்ட உடனே எங்கள் மனமாகப்பட்டது துடிக்குது. அப்போ கொண்டு போக முடியல, பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அங்கே போகலாம் எண்ணமே வரல. இறந்துட்டு பின்ன மனம் நம்மளே தன்னை கேள்வி கேட்குது எல்லாரையும், நீ இட்டுன்னு போயிருந்தா காப்பாற்றிருக்கலாம், அது பண்ணலாம் இது பண்ணலாம். எனக்கு என்ன தோணுதுன்னா,
இந்த இந்த பாழா போன மனங்குது சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போனால் ஒரு 10,000 ரூபாவோட போயிடும். பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனோன்னா 1,00,000 ரூபாய் வைக்கணும். 1,00,000 ரூபாய் எங்கே போய் இந்த நேரத்துக்கு பற்றுறது, அதை இங்கேயே பார்த்துக்கலாமேன்னு நீ சுற்றிங்க அந்த. அது வேறு, இப்போ அம்மாவை அந்த விட்டுட்ருப்ப, மாமியாரை விட்டா ஆபத்து புள்ள மருமகளுங்களுக்கு.
இல்லை அவங்க பையனுக்கு கூட தான் இருந்தா யாருக்கும் தோணல சாமி.
இல்லை பையன் இருந்தால் பையனை பற்றி கவலைப்படாத. பையன் செய்தால் செய்வான், செய்யலாம் செய்ய மாட்டான். நீ மரும் புள்ள, நீ தான் செய், நீ செய்யலாம் உனக்கு ஆபத்து. அதனால் நீ செய்து தான் ஆகணும். இது நடந்த கதை என்ன, நீ 10 லட்ச ரூபாய் எத்தனை போய் பெரிய ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணியிருந்தா கூட அது செத்து போய் தான் இருக்கும்.
அதை ஒன்றும் காப்பாற்று போன 3 டாக்டருங்க வந்து அன்றைக்கி கிளாஸ் எடுத்த 3 பேருக்கும் அவங்க கேட்குறாங்க, ஒரு டாக்டரு ஒருத்தரை தூக்கின்னு வராங்க, ஐசியில் போடுறோம், காப்பாற்றணும்னு கஷ்டப்பட்டு காப்பாற்றுறோம், பொழைச்சிடுறாங்க. ஆனால் சில பேரை எவ்வளவோ கஷ்டப்பட்டு காப்பாற்றுறோம், காப்பாற்ற முடியாமல் செத்து போயிடுறாங்க. இந்த பொழைச்சவங்க எங்களை வாழ்த்துறாங்க, செத்தவங்க திட்டுறாங்களே, இந்த பாவ புண்ணியம் வராது. அது பிஸ்னஸ் தொழில், அது அதில் வராது. ஆனால் நீ எவ்வளவோ டாக்டரு எவ்வளவோ படித்து நீ எவ்வளவோ அதை காப்பாற்றணும்னு நினச்சா கூட அது போகணும்னு நினச்சிச்சுன்னா உன்னால் காப்பாற்ற முடியாது. அது மாதிரி நீ பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் 10 லட்சம் செலவு பண்ணியிருந்தா கூட போயிருக்கும் அது. ஆனால் சின்ன ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போனாலும் உனக்கு என்ன எண்ணம் அந்த நேரத்தில்? இப்போ போய் பணம் பெற்றணும் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இங்கே இருந்தால் ஒரு 10,000 ரூபாயோட முடிஞ்சு போயிடும் கதை.
இல்லை சாமி, எதுவுமே சொல்லலை, அவங்க நல்லா ஆயிடும்ன்றாங்க. நம்ம அப்புறம் தான் நம்ம மனம்.
நல்லா ஆயிடும்னு அவங்க சொன்னாங்க. நீ பணம் அந்த பெரிய ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போன அங்கே போய் நல்லா ஆகட்டும்ன்ட்ட. ஏன் எடுத்தும் போல? நீ பார்த்த ஒரு கணக்கு போட்ட, சரி நல்லா ஆயிடும்னு சொல்றாங்க, 5 ரூபாயில கதை முடிஞ்சு போச்சு, அங்கே போனா இவ்வளோ போனோம், அது நல்லா ஆகுமா ஆகாதோ நீ ஒரு கணக்கு போட்ட. சரி மாமியார் போயிடுச்சு, என்ன பண்றது, இனி இருக்கிற பசங்களையும் பொண்டாட்டியும் பத்திரமா பார்த்துக்கோ. அதான் வாழ்க்கை.
சாமி இப்போ அவங்களுடைய ஆத்மா இருக்குல்ல சாமி, இப்போ எவ்வளோ உண்மைகள் அவங்க கிட்ட இருக்குது.
ஆத்மாவுக்கெல்லாம் இதுக்குள்ளெல்லாம் உங்களால் அறிய முடியாது, சொன்னாலும் அது புரியாது. ஒரு பாடம்லாம் வாங்கிட்டு உலக விஷயத்தையே தெரிஞ்சுக்கணும்னா அது தெரிஞ்சுக்க முடியாது. கொடுக்கிற பாடத்தை சீராக செய்து ஒரு ஒரு படியாக தாண்டு, அப்போ சொன்னாதான் அது புரியும். இப்போ 1ஆம் கிளாஸ் படிச்சுக்கின்னு போய் எம்ஏ புக் எடுத்துன்னு அந்த கிளாஸ் எடுத்தப்போ புரியுமா உனக்கு? அது மாதிரி கதை, ஆத்மா கதை, அம்மா எம்ஏ மாதிரி.
தெரியாது சார்.
அதனால் அதெல்லாம் உனக்கு வேணா, பின்னாடி சொல்கிறேன் போங்க.
நான் பேசுறேன்.
சரி,
அவங்க சொன்னவங்க எல்லாம் இன்னும் வரல, அவங்கெல்லாம் 5ஆம் மாசம் தான் வராங்க. அதுக்குள்ள நான் எப்படி வந்தேன்? ஏன் உங்ககிட்ட நான் இவ்வளோ ஒரு அண்ணாமலையார் மேல வச்சிருந்த ஒரு காதல், ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு உயிர் ஓட்டம் எப்படி வந்தது, எங்க இருந்தது அப்படின்ற மாதிரி.
இல்லைம்மா, அண்ணாமலை அண்ணாமலையார் அப்படின்னாக்கா இப்போ 5 பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குது.
அப்ப உங்களை நான் அண்ணாமலையாரா ஏத்துக்கிட்டா?
நானும் அண்ணாமலை தான்மா, நீயும் அண்ணாமலை தான். ஆமாம், ஏன்னா அண்ணாமலைன்னா ஆன்மான்னு அர்த்தம்.
ம்
உனக்குள்ளவும் ஆன்மா இருக்குது, எனக்குள்ளவும் ஆன்மா இருக்குது.
ம்
இதில் வந்து பேதமே கிடையாது. அதுக்கு மனசுக்கு தான் பேதம்.
ம்
அந்த 2 பொருள் இணையும் போது தன்னறியாமல் ஒன்று நினச்சி ஒன்று உருகும். ஆனால் மனம் அப்படி உருகாது.
ம் ம்
ஏன்னா மனம் வேறுபட்டது. அது இந்த தமிழ்நாட்டில் 5 ஸ்தலங்கள் இருக்குது.
ம்
காற்று ஸ்தலம் காளஹஸ்தி, நீர் ஸ்தலம் திருவனைக்காவல், ஆகாய ஸ்தலம் சிதம்பரம்,
ம் ம் ம்
மண் ஸ்தலம் ஏகாம்பரநாதர் காஞ்சிபுரம், நெருப்பு ஸ்தலம் திருவண்ணாமலை.
ஆமா, காஞ்சிபுரம் அண்ணாமலையார்.
நான் காலையில் கூட ஒரு விஷயம் சொன்னேன்.
ம்
மனிதனுடைய வாழ்க்கையில் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது அவனுடைய உடலுக்குள்ள யாகம் யோகம் 2 இருக்குது.
ம் யாகம் யோகம்.
யாகம்ன்றது வெளியே கொளுத்தி காட்டுறது, அது அடையாளம்.
சரி. ம்
யோகம்ன்றது உள்ள நீயே கொளுத்துறது, அது இன்னொருத்தர் கொளுத்தி நீ பார்க்கறது, இது நீயே கொளுத்துறது.
ம் ம்
இப்போ ஒரு காற்று அடிச்சது, இங்கே ஒரு பொருள் இருக்குது, இது எடுத்துன்னு போய் எங்கன்னா போட்டு போயிடும் காற்று.
ஆமா.
ஒரு தண்ணி வந்ததுன்னா இது எடுத்துன்னு போய் எங்கன்னா போட்டுட்டு போயிடும். ஆனால் நெருப்பு வந்தால்
அடிச்சிட்டு போயிடும். தீச்சிரும்.
வைக்காது, இருக்காது, இருந்த இடமே தெரியாம ஆக்கிடும்.
இருக்காது. எரிச்சிரும்.
அப்போது மனிதனுடைய வாழ்வில் பாவ புண்ணியம் பண்ணாத உலகத்தில் மனிதனை பிறப்பே கிடையாது.
ம்.
ஆனால் அத்தனை பேர் பாவ புண்ணியத்தையும் அழிக்கக்கூடிய ஆற்றல், அதை மிதைப்படுத்தி நிலைப்படுத்துகிற ஆற்றல் நெருப்புக்கு மட்டும்தான் உண்டு.
சரி.
அப்போ கடவுள் எதுவாக இருக்கிறான்? ஓசையும் ஒளியுமா இருக்கிறான்.
ம்.
அதனால தான் நான் போன புதன்கிழமை கூட அந்த விஜய், நடிகர் விஜயினுடைய மாமாலாம் வந்து கடவுளை யார் உற்பத்தி பண்ணது அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட், ஒரு கதை மாதிரி எடுக்கிறாங்க அவங்க.
ம். ம்.
அதுக்கு என்ன கேள்வி கேட்டாங்க, புதன்கிழமை வாங்கப்பா அப்படின்ட்டேன்.
ம்.
அப்புறம் புதன்கிழமை வந்தாங்க.
ம்.
கடவுளை போய் மனுஷனை தான் கடவுள் தோன்றி வச்சான் இல்லையா?
ம். ஆமா.
என்னை வந்து கடவுள் தோற்றி வைக்கல, என்னை எங்கள் அப்பா அம்மா தோற்று, எங்கள் அப்பா அம்மா அப்படியே போய்க்கினே இருக்கும்.
ம். ம்.
கடைசியில் அப்பா அம்மாவை தோற்றி வச்சது கடவுள் தான் அப்படின்னு போயிடும். ஆனால் கடவுளை தோற்றி வச்சது யாருன்னு சொல்கிறது எப்படி சொல்கிறது அத்தை?
ம். தெரியாது.
ஆனால் சொன்னேன்.
அது பேரொளி.
அப்போ நான் சொன்னேன், இது வந்து அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை, குறைஞ்சது ஒரு 7 மணி நேரமாவது அவன் சொல்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான்.
ம். ம். ம்.
ஆனால் 7 மணி நேரம் ஆகும் அப்படின்ட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னேன்.
ம்.
1 மணி நேரம் 10 நிமிஷம் ஆகிப்போச்சு அதுவே.
ம். ம்.
இப்போ அது சிவம் மட்டும் எப்படி உலகத்தில் இருக்குதுன்றது மட்டும்தான் சொன்னேன்.
சரி.
இதுக்கப்புறம் அது சக்தியை உருவாக்கணும்.
ம்.
அப்போ சக்தின்னா என்னது, சிவம்னா என்னது அப்படின்னா, சக்தின்னா ஒளி, சிவம்னா ஓசை.
ம். ம். ஓ.
நம்ம உடலுக்குள்ள ஓசையும் ஒளியுமா தான் இறைவன் இயக்கம் பண்ணின்னுக்கிறான்.
ம். ம்.
உலகத்திலையும் ஓசையும் ஒளியுமா தான் உலகம் உருவம் பண்ணின்னுக்கிறான், இயக்கம் நடத்தின்னுக்கிறான்.
ம். ம்.
அப்போது இந்த ஓசையும் ஒலிக்கும் இது சின்னது, அந்த ஓசையும் ஒலியும் அது பெருசு.
ம். பெருசு.
அப்போ அந்த பெருசா இருக்கப்பட்ட ஓசையும் ஒலியும் இந்த சிறுசா இருக்கப்பட்ட ஓசை ஒலியை தனக்குள்ள இழுக்கணும்.
ம். ம்.
இழுத்துக்குச்சுன்னா என்ன ஆகும்?
அந்த ம்.
காணாம போயிடும் இது. அப்போ நான் பிறப்பில் பிறப்பா இருக்கிறேன்.
ம். ம்.
அதுதான் மகான்கள் பிறப்பா இருக்கிற வழி. காரணம் என்னன்னா, மனித உடலுக்குள்ள மனிதன் சந்தோஷமா வாழணும், குழந்தை குட்டியோட வாழணும், அப்பா அம்மாவோட வாழணும், பாசத்தோட வாழணும், பணத்தோட வாழணும், சொந்த பந்தங்களோட வாழணும்.
சரிங்க. ம். ம். ஆமா.
இதுதான் வாழ்க்கைன்னு நினச்சின்னு வாழ்ந்துன்னுக்கிறான் மனுஷன்.
ஆமா. ஒரு வட்டத்துக்குள்ள.
இது இல்லை வாழ்க்கை.
ம்.
ஒவ்வொரு மனித வாழ்விலையும் முப்பொருள் உடலுக்குள்ள 5 பொருள் உலகத்தை இயக்குது.
ம்.
ஒன்று பூமி, இன்னொன்று வெள்ளி, இது சந்திரன், இன்னொன்று சூரியன், இன்னொன்று வெள்ளி.
ம். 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 ம்.
இந்த நாலும் சேர்ந்து தான் இந்த நம்ம பார்க்கக்கூடிய பொருள்கள் தெரியும், மற்ற பொருள்கள் தெரியாது.
தெரியாது.
அப்போ இதுக்கு மேலே நம்மளை இயக்கிற பொருள் எது எது அப்படின்னா பூமி, ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று.
ம். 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 பஞ்ச ஆமா.
இதுதானே இயக்குது நம்மளை. ஆனால் இதில் பூமி வந்து இயக்கம் இல்லாத நிற்கிது.
ம்.
ஆகாயம் வந்து இயக்கமில்லாத நிற்குது.
ம்.
அப்போ இது இடையில இயங்குறது எதுன்னா காற்று, இடையில இயங்குறது எதுன்னா தண்ணி, இடையில இயங்குறது எதுன்னா நெருப்பு.
ம். ம். ம்.
இப்போ ஒரு அகாரம் என்ற இடுப்புல நெருப்பு இருக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய உடல்லையும் இடுப்புல நெருப்பு இருக்குது.
ம். ம். நெருப்பு இருக்கு.
இந்த அகாரம், அகாரம்னா இதுக்கு அம்பாள்னு பேர்.
ம்.
அப்போ ஒவ்வொருத்தனுடைய மனசு வயிற்றுலையும் காற்று இருக்குது. அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய வயிற்றுலையும் காற்று இருக்குது. காற்றுன்னு ஒரு பொருள் இல்லை.
ம்.
காற்றுக்குள்ள என்ன இருக்குது? நெருப்பு இருக்குது.
நெருப்பு இருக்கு.
காற்றுக்குள்ள என்ன இருக்குது? ஓசை இருக்குது.
ம்.
இந்த காற்றுக்குள்ள இருக்கிற நெருப்பு, ஓசை, இந்த காற்று, இது மூணும் சேர்ந்து தான் நம்ம உணவு உட்கொள்றதை ஜீரணப்படுத்துது.
ம். ம்.
அது இல்லைன்னா சுத்தாது.
சரி.
இப்போ ஏரோப்ளேன் கிளம்புறதா இருந்தால் முதல்ல ஒரு விசிறி சுத்தம்
இன்ஜின் சுத்தும். ஃபேன் சுத்தும்.
இல்லை, ஒரு லாரி கிளம்புறதா இருந்தால் அதுக்கு ஃபேன் சுத்தம்.
ம். ஆமா. ஆமா.
அப்போ எல்லாமே ரெடியாக போகணும்னு சொன்னால் அதுக்கு ப்ரெஷர் காற்று வேணும்.
ம்.
ஆமாம், இந்த காற்று மட்டும் இருந்தால் போகுமான்னா போகாது. அது கூட நெருப்பு வேணும், அது கூட சப்தம் வேணும்.
நெருப்பு. நெருப்பு வேணும். ஆமா.
இது மூணும் சேர்ந்து தான் இந்த உலகத்தை இயக்குது. இந்த மூணும் சேர்ந்து தான் நம்மளையும் இயக்குது.
ம். ம்.
அப்போது இந்த தொப்பு வயிற்றுல காற்று இருக்குது, இதுக்கு மேலே தலையில் நமக்கு சப்தம் இருக்குது.
ம். ம்.
அப்போது இந்த நெருப்பு இயங்குறதும் இந்த சப்தம் இயங்குறதும் தலையில் இருக்கிற காற்றால தான் இயங்குது.
ம். ம்.
அதில் இருக்கிற சப்தம் போயிடுச்சுன்னு சொன்னால் இங்கே காற்று நிற்காது, இங்கே நெருப்பு நிற்காது,
ம். நெருப்பு நிக்காது. ம்.
இல்லையா?
ம்.
அப்போது அதுக்கு பேர் அகாரம், காற்றுக்கு பேர் மகாரம், தலையில் கேட்குற சப்தத்துக்கு பேர் உகாரம்.
ம். ம். ம்.
இது விஞ்ஞானத்தில் நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான், இது மூணு தான் உலகம்.
ம்.
அணு மூணு சேர்ந்தா அணு, இது மூணு சேர்ந்தா அணு.
ம். ம்.
இங்கே இதுதான் அங்கேயும் இயக்கம், இங்கேயும் இயக்கம்.
ம். இங்கே
அதனால தான் சொன்ன அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னா.
பிண்டத்தில்.
அப்போது இந்த இதுக்குள்ள உயிர் எல்லாத்துக்கும் இருக்குது.
ம். ம்.
உலகத்தில் இருக்கிற உயிரினங்கள் அத்தனைக்கும் உயிர் இருக்குது இல்லையா?
ம்.
ஆனால் நம்மளை கூட ஏம்பா நீ ஒரு உயிர்ப்பா அப்படின்ட்டு போயிருக்கலாமே, ஏன் மனுஷன்னு சொன்னான்?
ஆமா. ம்.
எதுக்காக சொன்னான் நம்மளை மட்டும் மனுஷன்னு? இப்போ நம்மளை விட பெரிய உருவம் யானைக்குது.
யானை. ம்.
ஆனால் அதுக்கு கூட யானைன்னு தான் போயிடும். அது ஒரு ஜீவன் தான் சொல்கிறோமே தவிர அதை வேற எதுவும் பெருசாக சொல்லலை.
ம். ஆமா.
ஆனால் நம்மளை மட்டும் மனுஷன் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
ஏன் இந்த மனுஷன்னு நம்மளுக்கு சொன்னான்?
ம்.
இதில் என்ன ரகசியம் இருக்குது?
ம்.
எல்லாம் ஒரு உயிரினம், நம்மளும் அதில் ஒரு உயிரினம். இது என்ன நமக்கு மட்டும் புதுமையான பேர், மற்ற பேர் இது ஜீவனுக்கு இல்லாத ஒரு பேர் இருக்குது.
ம்.
நம்ம யோசிக்கணும் இல்லைம்மா?
ம். ஆமா.
யோசிக்கணுமா? யோசிக்கணும்.
கண்டிப்பா.
நீ சொன்னால் சொல்கிறேன்.
ஆமா. இல்ல யோசிக்கணும்.
அப்போ யோசிக்கிறான்.
ம்.
யோசிச்சா மாற்றங்கள் மனிதங்கிட்ட தான்.
ம்.
மாற்றங்கள்.
ஆமாம், மற்ற ஜீவராசிகளில் மாற்றங்கள் இல்லை.
ம்.
பூனைக்குட்டி பிறந்ததுன்னா சாகிற வரைக்கும் அது பூனை தான்.
ஆமா.
புலிக்குட்டி பிறந்தா சாகிற வரைக்கும் பூனை புலி தான்.
புலிக்குட்டி தான்.
யானையாக பிறந்ததுன்னா சாகிற வரைக்கும் யானை தான்.
ஆமா.
ஆனால் இந்த மாற்றம் மனுஷங்கிட்ட தான்.
ம்.
குழந்தையா, யோ அவன் வாலிபையா, யோ வயசானவையா.
ஆமா. ம். பெரிய மனுஷன்.
அப்போ இந்த பருவங்களை வகுக்கிறது மாற்றுறது மனசு
ம்.
இல்லையா?
ஆமா.
அப்போ இந்த மனசு, அதுக்கு ஏன் மனசு இல்லை, நமக்கு மட்டும் ஏன் மனசு இல்லை சொல்லவே கூடாதும்மா.
ம்.
என்னம்மா இப்படி பண்ணி விட்டேன்னா, மந்திரம் பண்ணி என்ன மந்திரம் கந்திரம் பண்ணியம்மா?
இல்லைங்க ஐயா. எல்லாத்து முன்னுக்கு வந்து பாத்துரணுங்கிற அந்த ஒரு ஆசை.
அப்போது இந்த மனசு எல்லாத்துக்குமே உயிர் இருக்குது, நமக்கும் ஒரு உயிர் இருக்குது.
ம்.
ஆனால் நமக்கு மட்டும் எப்படி இது மனசுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, வெளியே இருக்கிற இந்த ஐம்புலன்கள் இருக்குது, மெய்வாய் கண் மூக்கு செவி, இது அஞ்சையும் அஞ்சு வேலைகளை செய்யுது.
ம். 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 ம்.
ஒருத்தர் தொட்டா உணருது, ஒருத்தர் போனால் பார்க்குது, ஒருத்தர் என்ன செய்தால் மோருது, ஒருத்தர் என்ன கொடுத்தா ருசிக்குது, இல்லை ஒருத்தர் என்ன பேச கேட்குது.
ஆமா. ம். ம். ஆமா. ஆமா. கேக்குது.
ஆனால் அதுங்களுக்கு அது இல்லை.
யார் எது குடுத்தாலும் சாப்பிட்டு அது பாட்டுக்கு போயிடும்.
ஆமாம், எது கிடைக்குதோ அதை அடிச்சு போட்டு தான் சாப்பிட்டு தான் போய் படுத்து தூங்கிடும்.
சாப்பிட்டு போயிடுது. வேல முடிஞ்சுது.
அப்போ இந்த சிந்தனை இல்லை அதுகிட்ட.
ம்.
இந்த சிந்தனையினுடைய காரணமா உலக எண்ணத்தெல்லாம் இது எதை எதை பார்த்தது, எதை எதை கேட்டது, எதை எதை பேசுச்சு, எல்லாத்தையும் இழுத்து அந்த மனசுக்கிட்ட கொடுக்குது, அந்த உயிர்கிட்ட கொடுக்குது.
ம். அதுவாயிடுது. ம்.
அப்போ வெறும் இந்த உயிராக இருந்த மனசு உயிர் என்ன ஆகி போச்சு, மனமாக மாறி போச்சு, முதுமை அடைஞ்சது,
ம். ம். பக்குவப்படுது.
பக்குவப்பட்டு போச்சு.
ம்.
அப்போ பக்குவப்பட்டதால் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு பகுத்தறிஞ்சு பார்க்க ஆரம்பிச்சது.
பகுத்தறியுது அத. சரி.
இந்த பகுத்தறிவு ஆறு அறிவு ஆறு அறிவு ஆறு அறிவுன்னு ஒருத்தனுக்கு ஒன்றும் கிடையவே கிடையாது. மூணு அறிவில் தான் சாவறோம்.
ம்.
சக்தியாக பிறக்கிறோம், ஜீவனாக வளர்றோம், மனமாக வாழறோம், பிணமாக போயிடுறோம்.
போயிடும்.
இல்லை, ஆறு அறிவு மகானது.
ஆமா. ம்.
இந்த ஆறு அறிவுன்னா என்ன? மூலாதாரம், சூதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. இது அந்த ஆறையும் தாண்டனின்னா ஆறு அறிவு.
சரி.
அப்போது முக்தி வேணும், மோட்சம் வேணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த முப்பொருளை இணைக்க கற்றுக்கணும்.
ம். ம். ம்.
எதை? அகாரம், மகாரம், உகாரம்,
ம். அகாரம், உகாரம். ம்.
நெருப்பு, காற்று, சத்தம்.
ம். காற்று, சப்தம்.
இது மூணையும் இணைச்சியரா யாரால இணைக்க முடியுமோ அவனுக்கு மட்டும்தான் முக்தி மோட்சம்.
ம்.
மற்றவங்களாம் ஏமாத்தினோன்னா இருக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சீடனாகப்பட்டவன் எப்படி இருக்கணும்னா தூய்மையாக இருக்கணும். ஒரு குரு கிட்ட போகிறேன், அந்த குரு சொல்லி கொடுத்ததை நான் அதுலேருந்து நான் தவற மாட்டேன் அப்படின்ற நிலையில் இருந்தான்னா அவன் நல்ல நிலையை அடைவான். ஆனால் குரு சொன்னதெல்லாம் சரி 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 சரின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு அவன் வீட்டுக்கு போன உடனே அவன் பழைய நிலையிலே இருந்தான்னா அப்படிப்பட்ட சீடன் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாத ஒன்று தான். ஆனால் இந்த உலகத்தில் அதை அப்படி தேடி எடுக்க முடியாது சீடனை.
ஏன்னா நீ நடுத்தருவுக்கு வந்து உட்காந்துட்ட, இது ஒரு பொது இடம், வீடு கிடையாது. வீடா இருந்தா நீ வராத நீ வராதன்னு சொல்லலாம். பொது இடத்துல யாரை வராதுன்னு சொல்லுவேன்?
முடியாது.
அதனால எல்லாரும் வரதான் செய்வான், எல்லாரும் கேட்க தான் செய்வான். முடிஞ்சதை நல்லது சொல்லு, எடுத்தா எடுக்கட்டும் எடுக்கலனா போட்டோன்ற பக்குவத்தில் குரு இருக்கணுமே தவிர, நான் இவ்வளோ சீடரை உருவாக்கிட்டேன், இத்தனை லட்சம் பேரை உருவாக்கிட்டேன், நான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சா நான் தான் ஏமாளி.
அது ஐயா அடிக்கடி சொல்லுவார்.
அதனால் அந்த மாதிரியான வேலை நான் வச்சுக்கிறதில்ல. என் கடமை நான் சொல்லின்னு நீ எடுத்தா எடு, எடுக்கலனா போ, நீ எடுக்கல நான் வருத்தப்படுறதே கிடையாது இல்லையா? அந்த மாதிரி போகிறவன் நான்.
உண்மை உண்மை.
அதே நேரத்தில் ஒரு சீடன் எப்படி இருக்கணும்னா, குருவோட சேர்ந்துட்டான்னா, திருமூலர் 200 பாடலில் சொல்கிறாரு, குரு வந்து ஒரு கடவுள் வந்து குருவினுடைய வேஷம் போட்டுன்னு வந்திருக்கிறான்.
ம்.
அப்போ குரு கடவுளாக நீ எப்போ நினைக்கிறியோ கடவுளினுடைய காட்சி உனக்கு கிடைச்சிடும். ஆனால் குருவை வந்து ஒரு மனுஷனா நீ நினச்சிட்டீன்னா அந்த மனுஷனுடைய காட்சி தான் கிடைக்கும் உனக்கு அப்படின்னு திருமூலர் ரொம்ப தெளிவாக சொல்லுவார். அது மாதிரி சீடர்கள் இருக்கணும். ஆனால் நான் சொல்கிறது நல்லா தான் சொல்லலாம், ஆனால் சீடர்களால் இருக்க முடியாது. ஏன்னா அங்கே போன உடனே பொம்பளையை நின்ன உடனே ஆம்பளை குரு சொன்னதெல்லாம் மறந்து போகுது. ஏன்னா பெண்ணுன்றது உலகத்தில் ஒரு மயக்க பொருள். அந்த மயக்க பொருளுக்கு அடிமையாவாதவன் யாருமே கிடையாது உலகத்தில். விஸ்வாமித்திரர் கூட அடிமையாயிட்டார். அப்போ இவன் அடிமையா அந்த பெண்ணுக்கு ஆகும்போது குரு சொன்னது எங்க அங்க நிற்கும்? அதனால நிற்காது. அதனால அவன் கரை ஏறவும் முடியாது. என் கடமையை நான் சொல்லிங்கிறேன், ஏத்தா எடுக்கட்டும் எடுக்கலாம் போட்டு, இதுதான் பையன் வேலை சொல்லு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி.